தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஒன்றியம் மேலமருதூர் கண்மாயில் மடகு உடைக்கப்பட்டு இருப்பதனால் கண்மாய்க்கு உள்ளே வரும் நீர் தானாகவே வெளியேறி விடுகிறது. இதனால் ஓட்டப்பிடாரம் பிடிஓ அவர்கள் உடனடியாக கண்மாயை ஆய்வு செய்து மடை அமைக்க வேண்டும்.
இப்போ நம்ம உங்களுக்கு அனைவருக்குமே முதல்ல வணக்கம். ஆமா, ரைட்டு. இப்போ வந்து நம்ம வந்து அன்னைக்கு வந்து தருவிக்குளம் ஸ்டேஷன்ல வந்து ஒரு மனு எழுதி கொடுத்துருந்தோம். இந்த மாதிரி இப்போ நம்ம அன்னைக்கு எழுதி கொடுத்ததுல வந்து நம்ம அஞ்சு கோரிக்கை வச்சிருந்தோம். ஒன்று, நம்ம வந்து இந்த கம்மாயினுடைய இதை வந்து ஒரு கட்டணும், அதில் வந்து தண்ணி உள்ள வர்றதுக்கு சட்டர் வைக்கணும், வெளியே தேவைப்படும் போது தண்ணி திறந்து விடுறதுக்கும் சட்டரு. நிறைய கம்மாயில் அப்படி மடையில் இருக்குல்ல, அந்த மாதிரி வச்சா தான் இந்த இதை நம்ம பயன்படுத்த முடியும். இப்போ இந்த தண்ணி இவ்வளவு தூரம் வந்திருக்குல்ல, வந்த தண்ணி இப்போ இந்த மடை உடைஞ்சதுனால ரிட்டர்ன் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு இது வந்து ஒரு சரியா தேங்கி நின்னா நம்ம ஓராண்டுக்கு இதுவே நம்மளுடைய குடிநீர் தேவையை வந்து பூர்த்தி பண்ணிடும். அப்ப நம்ம அன்னைக்கு இதை சொன்னோம் ஒண்ணு. ரெண்டாவது வந்து அந்த கோயிலுக்கிட்ட இருக்குல்ல அந்த கிடங்கு, அந்த ஒரு சாக்கடை மாதிரி குமிஞ்சு கிடக்குல, ஆமா, அந்த சாக்கடையை வந்து நம்ம வந்து மண் போட்டு நல்லா மூடணும். அடுத்து தண்ணி வருதுன்னா அது வந்து கம்பெனிக்காரன் வந்து இப்ப தடுப்பு சுவர் கட்டியிருக்கான்ல, அதுக்கு உள்ள வெளியே விடணும். இல்லைன்னா அவனுக்கு அங்கிட்டு கூட்டி சட்டர் இருக்கு, அங்க வரைக்கும் அவன் கால்வாய் கட்டி அந்த தண்ணியை அவன் தான் வெளியே கொண்டு போகணும். அதையும் நம்ம கம்பெனி சார்பாக சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்து நம்ம மூணாவது என்ன சொன்னோம்னா, நம்ம ஏற்கனவே இந்த லேண்டு கொடுத்துருந்தாங்கல்ல, அந்த மக்களுக்கு வந்து நம்ம 10,000த்துல தொடங்கி 4,000த்துல தொடங்கி ஏக்கரு 4 லட்சம், 5 லட்சம், அதுக்கு பிறகு அது 15 லட்சமா கடைசி வரைக்கும் மாறி இருக்கு. நம்ம அதான் இப்போ சமீபத்தில் அதுக்கு 20 லட்சம் வேல்யூ இருக்கு. இருக்கு. ஆனா நம்ம வந்து இது என்ன பல இடங்களில் இதை நம்ம ஆய்வு பண்ணி பார்க்கும்போது, ஏன் வாங்க, நெய்வேலியில வந்து இந்த மாதிரி பழுப்பு நிலக்கரி வந்து தொழிற்சாலை இருக்கு. அந்த தொழிற்சாலைக்கு லேண்டு கொடுத்த மக்கள் 40 வருஷம் கழிச்சு அவங்களுக்கு கவர்மெண்ட் வந்து 1 லட்ச ரூபா கொடுத்தவங்களுக்கு இப்போ வந்து 40 லட்சம் கொடுக்க சொல்லியிருக்கு அரசாங்கம். சொல்லி அந்த மக்கள் வந்து 900, 9000 ஏக்கருக்கு வாங்கியிருக்காங்க. 1 ஏக்கர் 2 ஏக்கர் இல்லை, 9000 ஏக்கருக்கு வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி அரியலூர்ல ஒரு சிமெண்ட் ஃபேக்டரி அது வாங்கியிருக்காங்க. கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பாரதிதாசன் ஒரு பல்கலைக்கழகத்துக்கு லேண்டு கொடுக்குற மக்கள் 40 வருஷம் கழிச்சு இப்போ போராடி வாங்கியிருக்காங்க. நம்ம தூத்துக்குடி பக்கத்துல வந்து 1984ல ஸ்டெர்லைட்.